ஆ
இங்கேருந்து காக்கா அப்படியே எடு. லைவ் ஏன் அப்படியே எடு. லைவ் வருது. வெளிச்சம் இருக்கா?
ம்
வெளிச்சம் எங்கிட்டு போ. வெளிச்சம் எங்கிட்டு இங்கிட்டு போ.
அவன் உன்னைய மட்டுமா காக்காவியுமா?
காக்கா எல்லாத்தையும் அங்கேருந்து காக்கா போனோம்னு காக்கா தேடுறா. உனக்கு எடுக்க தெரியாது, ஒரு இளவும் தெரியாது. ஏய் போ, இறங்கு இறங்கு
ஏய் டைம் முடிஞ்சுட்டே இருக்குது.
இறங்கு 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 போ.
வெளிச்சம் இல்லைப்பா. ஆ இங்கே தான் இருக்குது.
காக்கா வரும், காக்கா வரும்போது எடு. கரெக்டா சுற்றி காக்கா உட்காந்துருக்க எல்லாத்தையும். கையடா வேகமாக சுத்தக்கூடாது. காக்கா திங்க எடு. காக்காக்கு இறை போடுறான்னு சொல்லு.
காக்காக்கு எகை போகார்கள் எங்கள் அப்பா.
ஒழுங்கா பேசு.
இப்படி ரவுண்டாக வருது.
சொன்னா நீங்க கரெக்டாக இருக்கீங்க.
லைக் போடுற காக்கானே இருக்குது. இவனை இது பண்ணாதே.
ம் இந்த
வா பிளாக் எதுக்காவா? காமி
சொல்றத மட்டும் செஞ்சா போதும், இல்லைன்னா இறங்கி போயிரு சாமி.
அப்பா ஒரு ஆள் பார்த்துட்டாங்க.
பேச
ம் பதிமூணு பேருக்கு பார்த்துட்டாங்க.
சரி பாரு.
லைக் ஒன்றுமே இல்லை.
ஏய் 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 ஓடியா, இங்க வா, இங்க வா.
என்னாச்சு? பதினாறு பேர் பார்க்குறதுக்காக.
ஏய் பிளாக்கி போ.
அப்படி
இங்கே இங்கே எடு போ.
பத்து பேருக்கு பார்த்துருக்காங்க.
பாப்பா அங்கே காக்காக்கு இற வச்சிருக்கேன், நீ வந்து இங்கே இருந்து நின்று அப்படி. ஏய் சொல்கிற புரியுதா?
பின்னாடி இது, பின்னாடி இது கம்பியில. வா.
திருட்டு பயல, டேய் திருட்டு பயல, இதான் உன் வேலையா? ஆ எப்படி உட்காந்து திங்கிறான் பாருவேன்.
பிளாக்கிய வாங்க எப்படி திங்க?
ஏண்டா டேய், ஏண்டா ஏன்டா இப்படி இருக்க? திருந்த மாட்டேன்னு திருந்தவே மாட்டேன். உனக்கு தான் கீழே பிஸ்கட் வச்சுட்டேன்ல, அப்புறம் காக்காக்கு வச்சது ஆட்டையை போடுற.
தவத்துடா.
ஏண்டா கருவாயா, கருவாயா சேரவே மாட்டே கருவாயா நீ.
ம்
டேய் இங்கே பாடுறானேய பாடுறானேய. டேய் ஏன் திருண்ண? காக்கா கொஞ்சம் சோறை எடுத்த பிஸ்கட்டை? ஆ பிஸ்கட் ஆட்டையை போட்டுல நீ. இருடி தங்கம், உனக்கு பிஸ்கட் ஆட்டையை போடுறேன், காக்காக்கு வச்சதை விடுவான் அடுத்து நீ. ரைட்டு, காக்காக்கு பிஸ்கட் போட்டாச்சு. ஓகே பாய் பாய், போயிட்டான்.
கணக்கு வீடியோ எடுக்கிற.
வீடியோ சும்மா எடுக்கிறேன், எல்லாரும் பார்க்கட்டும். நம்மளால நாலு பேர் காக்காக்கு போடுவாங்கல்ல, அதுக்காண்டி தான். பிரிட்ஜு மேலே அது பிரிட்ஜு மேலே என்ன பிஸ்கட் எடுத்துட்டு வா, சீக்கிரம் வா. இந்த வர வரேன் காக்கா பிஸ்கட் கொண்டு வரேன், பிஸ்கட் வரேன், பிஸ்கட் கொண்டு வரேன், கொண்டு வரேன், பிஸ்கட் வர்றேன், பிஸ்கட் கொண்டு வரேன், பிஸ்கட்டு கொண்டு வரேன். பிளாக்கி போ, கீழே போ, கீழே போ, கீழே போடா. டேய் டேய் கீழே போ, சொல்கிற கேளு, கீழே போ தம்பி, கீழே போ.
இந்த பையன் தாங்க பிஸ்கட் போடுறேன் காக்காக்கு. கீழே உனக்கு பிஸ்கட் வச்சாச்சு, ஆனால் இருந்தாலும் மேலே வந்து திங்கிறாங்க அவன். ஆ, மோசமான பயலாக இருக்கான் அவன். இவன் என்ன செய்யலாம்? விரட்டி விட்டுருவா, சொல்லு பேச்சே கேட்க மாட்றான். இந்தா இந்த பார்க்குறான் பாருங்க, இவன் தான் திருட்டு பையன். கீழேயும் வச்சாச்சு பிஸ்கட்டு, காக்காக்கு வைக்கிற பிஸ்கட்டே வந்து ஆட்டையே போடுறான். இவன் என்ன செய்யலாம் சொல்லுங்க நீங்களே. யாருங்க எவ்வளோ காக்கா நிற்கிதுன்னு யாருங்க, எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காப்லன்னு பிஸ்கட்டுக்கு. டேய் நீ போடா வெளியே போடா. ஏய் இவனை விரட்டி விடு. டேய் அருணே இவனை விரட்டி விடு, எனக்கு பிஸ்கட் போட விட மாட்டான். போ கீழே இறங்கு, கீழே இறங்கு தம்பி. இந்தா கூட்டு போ, கூட்டு போ, கூட்டு போ, கூட்டு கீழே போ, கீழே போ, கீழே போ.
கூட்டிட்டு போனோம் சொல்லுவோம். பத்து நாள் சாலை நான் போறேன். ஏ
பாரு பிஸ்கட்டு காக்காக்கு போட வந்தா அவன் ஓடியாந்து திங்கிறான். மழை பெஞ்சில் இன்னைக்கு, அதனால் காக்காக்கு யாரும் இருக்காது. அதனால் இன்னைக்கு பிஸ்கட்டு காக்காக்கு. சாப்பிட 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 லேட்டாச்சு. பொழப்பாற பக்கம் போனோம். வீட்டில் செடி வச்சுருக்கா பாருங்க எங்கள் வீட்டுக்காரம்மா, எல்லாம் மேலே மூட்டை மூட்டையாக வச்சுருக்கா, வெறும் செடி. பாருங்க அவ்வளோ தக்காளி செடி, தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்க அழகா. இந்தா தக்காளி ஒன்று பழுத்துருக்கு, தக்காளி காய்ச்சிருக்கா, ஒன்று ஒன்று பழுத்துருக்கு பாரு, தெரியுதா? பாருங்க அழகா. நாங்கள் மூணு நாலு தக்காளி எடுத்து சமைச்சிட்டோம் நேற்று. இனி தக்காளி இருக்குது. இந்தா ஆறு ஏழு எட்டு பத்து தக்காளி தான் இருக்குது. மேலே பூ. ஆமாம் கொண்ட எவ்வளோ வச்சுக்கோங்க. இந்த மருத்துவ செடி, இது சளிக்குள்ள மருத்துவ செடி. ஏன்னா இந்த போகிறேன் இந்த போகிறேன் இந்த போகிறேன் இந்த போகிறேன் இந்தா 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 யார் அது? இந்தா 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 சாப்பிடு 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 டக்குனு சாப்பிடு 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 சாப்பிடு. ஓடியா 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 ஓடியா. என்ன அது பின்னாடி தெரியுது பூங்கா, புதுசாக கட்டிட்டு இருக்காப்புல.
சம்பைன்னு சொல்லு.
அவன் ஒரு பூங்கா இன்னும் ஒரு மாதத்தில் திறந்துருவா. ஆமாம்
அப்ப என்ன ஒரு பிஸ்கட் தாவே?
எதுக்கு அவனுக்கு போட்டாச்சுமா ஒரு பாக்கெட்டு.
ஒரு எனக்காக எனக்காக
பாவம்மா பாவம்மா, மழை மழை பாப்பா மழை பெய்யுது, காக்காக்கு இறம் இருக்காது, பாவம் போடுவோம். வேறு
என்ன செய்ய?
நான் நான் சாப்பிட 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 டைம் ஓட்டு. Right right right. அவ்வளோதான் லாஸ்ட் பிஸ்கட்டு போடுவோம்.
Okay done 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 முடிஞ்சுச்சு, கவர் முடிஞ்சுச்சு. Okay bye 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 bye. எல்லாருக்கும் பாய் சார். அப்புறம் பார்ப்போம், வேலை இருக்குது. Okay bye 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 bye.
பாய் இவனுக்கு பாய் சொல்லு பாவம். பா இங்க போய் அப்பா
எப்படி இடம் பாருங்க, எல்லாம் காலி, அவ்வளோ இடம். சூப்பர். அந்த வண்டான் பாரு, வண்டான் பாரு, அந்த வண்டானா இந்த வேலை தான் பார்ப்பான் அவன். திருட்டு பையன் எப்படியோ வந்து வந்து காக்காக்கு போகிறாரு. தூக்கிட்டு போடா, தூக்கி போடா அவனை, போடா பசே. டேய் கரையா ஓடுறா,
கருவாயா ஓடுறா ஓடுறா.
அடிக்க அடிக்க அடிக்காது.
ஐயோ
சரி விடு விடு சா விடு, கேட்க மாட்டாங்க. இங்கே அப்போதே பார்த்துருக்கணும். இது டிவி டவர், இங்கே ராமேஸ்வரத்தில் டிவி டவர்,
இந்த இது போடு.
டிவி டவர். இந்த பூ வீட்டில் அழகு பூ. பூ இது என்ன பூன்னு பாருங்க, சொல்லுங்க கமெண்ட்ல. Okay bye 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 சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் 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 சொல்லு சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய் பாய்.
ஓகே
இவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த ஊட்டாக்குள்ள வந்தவனே.
okay done done.